Hi friends, welcome back to our another video. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சொத்து பத்திரத்துடைய நகலை வந்து எப்படி ஆன்லைன்ல வந்து டவுன்லோட் பண்றது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலா இந்த ஒரு ப்ரொசீஜர் அப்படிங்கிறது வந்து சில நபர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், சில நபர்களுக்கு வந்து தெரியாம இருக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து எதுக்காக இந்த டைம்ல நம்ம போடுறோம் அப்படின்னா, கவர்மெண்டோடைய அப்டேட் படி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு அந்த இயர்ல இருந்து ஸ்டில் now ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய சொத்து பத்திரத்துடைய நகலை நீங்க ஆன்லைன்ல வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. வித் கியூஆர் கோடோட நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வந்து பார்ப்போம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சரி வாங்க, இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இயர். இந்த இயர்ல வந்து பாத்தீங்கன்னா மிஸ் ஆன ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதே மாதிரி நம்ம வந்து எப்படி வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். மேல வந்து உங்களுக்கு கியூஆர் கோடோட வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. லாஸ்ட் பேஜில் உங்களுக்கு டிஜிட்டலா வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த கீழே வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு டிஜிட்டலா சைன் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம வந்து இப்போ வெரிஃபை பண்ணல. உங்களுக்கு எப்படி வெரிஃபை வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணணும், எப்படி கிரீன் கலர்ல டிக் விழுக வைக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? ஓகே, முதல்ல நம்ம வந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ் பார்ப்போம். கவர்மெண்டோட அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு இந்த இயர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரிஜினல் சொத்து பத்திர நகலை நீங்க வந்து ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சுலபமா பண்ணிக்கலாம். உங்களுடைய சிஸ்டம், லேப்டாப், மொபைல் ஃபோன் மூலியமா நீங்க வந்து இந்த ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோ கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். கவர்மெண்டோட போர்ட்டல், அதாவது டிஎன் ரெஜினட்னு சொல்லுவோம். இந்த வெப்சைட்குள்ள வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்கான டைரக்ட் லிங்க் வீடியோ கீழே கொடுத்துறேன். கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இ சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து தமிழ் நீங்க அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல தமிழ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கண்டிப்பா இதுக்கு நீங்க வந்து இந்த இந்த இப்போ நான் சொல்ல போற இந்த ஒரு ப்ரொசீஜர் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இந்த டிஎன் ரெஜினெட், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்டோட அஃபீஷியல் வெப்சைட் வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடி, யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். அதை நீங்க லாகின் பண்ணி கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சைன் அப் பண்ணி கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். இந்த இடத்துல இ சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, நம்ம கர்சரை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல சிசி, அதாவது சர்டிஃபிகேட் காப்பி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதுல கீழே அப்படியே லாஸ்ட் ஆப்ஷனா வந்து சர்ச் அண்ட் அப்ளை சிசி அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல சர்ச் டாக்குமெண்ட் அப்படிங்கிற இடத்துல வரும். டாக்குமெண்ட் டைப் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு சொத்து பத்திரத்துடைய நகலை தான் நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிறதுனால ப்ராப்பர்ட்டி டீன்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து செலக்ட் பண்ணுங்க. சப்போஸ் நீங்க வந்து ஒரு சொசைட்டியோ இல்லை வந்து ஒரு ஃபார்மோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஆப்ஷன் நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு லேண்ட், ஒரு சொத்து பத்திரத்துடைய பத்திரத்தை தான் நம்ம வந்து எடுக்க போறோம் அப்படிங்கிறனால அந்த சொத்து பத்திரம் அப்படிங்கிற நம்ம வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல டாக்குமெண்ட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல அந்த பத்திரத்துடைய நம்பர் அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பா அதை எடுத்துக்கணும். இது தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும். எப்படி வந்து பத்திரத்து பத்திரத்துடைய நம்பர் வந்து தெரியல அப்படின்னா எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஏன்னா நம்ம வந்து வில்லங்க சான்றிதழ் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய லேண்டோடைய சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பர் மட்டும் நம்ம தெரிஞ்சா போதும். நம்மளுடைய ஸோ அந்த பத்திரத்தோடைய நம்பர் நம்ம ஈஸியாக வந்து ஃபைன் பண்ணிடலாம். எந்த இயர்ல வந்து அந்த லேண்ட் வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு வந்து டாக்குமெண்ட் நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்க போடுங்க. அப்படி இல்லைன்னா எப்படி டாக்குமெண்ட் நம்பரை ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ டாக்குமெண்ட் நம்பரை நம்ம வந்து என்டர் பண்ணிக்கலாம்.
டாக்குமெண்ட் நம்பர் தெரிஞ்சு அப்படின்னா டாக்குமெண்ட் நம்பர் இந்த இடத்துல நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ், அதாவது அந்த லேண்ட் வந்து எந்த பதிவுத்துறையில வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதை உங்களுக்கு உங்க லொகேஷனுக்கு எது உட்பட்டு இருக்கோ அதை நீங்க கரெக்டாக அந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து இந்த அப்ளிகண்ட்டோடைய லொகேஷன் அப்படிங்கிறத நான் கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த இயர்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. அந்த இயரை வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு புக் நம்பர் ஒன்னு டிஃபால்ட்டா இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த கேப்சா அப்படியே பார்த்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல டைப் பண்ணிட்டு கீழே வந்து சர்ச்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்படி நம்ம எல்லாமே கொடுத்து நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கா இல்லையாங்கிறது வந்துடும். இப்போ இந்த டாக்குமெண்ட் வந்து அவைலபிலிட்டி இருக்குது, எந்த டேட்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க, அந்த டாக்குமெண்ட் வந்து என்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட், அது வந்து ஒரு கிரயம் பண்ண பத்திரமா இல்லை வந்து தான பத்திரமா இல்லை வந்து ஒப்பந்த பத்திரமான்னு சொல்லிட்டு தனியாக இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து சேல் டீங்கிறதுனால இது வந்து ஒரு கிரய பத்திரம் அப்படிங்கிறத நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது. எந்த டேட்ல பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது. இப்போ எல்லாமே ஒன்ஸ் வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா பர்சனல் டீட்டெயில் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களோட பேர் வந்து கேட்பாங்க. உங்க உங்க பேரை கரெக்டாக இந்த இடத்துல நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா பார்த்து இந்த இடத்துல வந்து நீங்க வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க. மொபைல் நம்பர் கரெக்டாக நீங்க இந்த இடத்துல பார்த்து அப்படியே வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் கீழே வந்து இந்த இடத்துல சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பாப்அப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நீங்க கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து சப்மிட் பண்றதுக்கு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஓகே அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம பேமெண்ட் பண்ற பேஜுக்கு போவோம். இந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து எவ்வளவு ஃபீஸ் வந்து கேட்கறாங்க அப்படின்னா முன்னூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் வந்து கேட்கறாங்க. என்னென்ன காரணத்துக்காக வந்து ஃபீஸ் வந்து கேட்கறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து ஒரு ரூபாய் கேட்கறாங்க. சர்ச் பண்றதுக்கான ஃபீஸ், அதாவது தேடுதல் கட்டணம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு பத்து ரூபாய் சொல்லிட்டு கேட்கறாங்க. காப்பி ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் ஃபீஸ், அதாவது கணினி கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இரநூறுபா சார்ஜ் பண்றாங்க. அதே மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டி அண்டர் செக்ஷன் நாற்பத்தி ஒண்ணுக்கு கீழே இருக்கக்கூடியதுனால இது வந்து இருபது ரூபாய் வந்து நம்மளுக்கு வந்து சார்ஜ் பண்றாங்க. சரிங்களா? இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே முன்னூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் நான் வந்து பே பண்றதுக்கு ரெடி அப்படின்னா இந்த இடத்துல நீங்க வந்து பே அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இதுல எதுவுமே நீங்க வந்து ஃபில் பண்ண தேவையில்லை, அப்படியே விட்டுருங்க. இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்து நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒரு ரூபாயை நீங்க வந்து ஃபீஸை வந்து பே பண்ணிட்டு ஒரு டூ டேஸ் நீங்க வந்து வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா டூ டேஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கான காப்பி வந்து அவங்களே வந்து அமுச்சு வச்சிருவாங்க. நீங்க மறுபடியும் மேனுவலா போயிட்டு டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது, எனக்கு இன்ஸ்டன்டா இன்னைக்கே வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை அப்படியே இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணுங்க. இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, சிசிஏ ஸ்லாஷ் ஆன்லைன் ஸ்லாஷ்னு சொல்லிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். இந்த நம்பர் அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து யாருக்கிட்ட யார்கிட்ட எல்லாரும் யார்கிட்ட அதாவது இ சேவை ஆப்ரேட்டர் ஐடி, இ சேவை பிரான்சைஸ் ஐடி உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்ல மெத்தடை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் உங்ககிட்ட வந்து இ சேவை பிரான்சைஸ் ஐடி இல்லை, நீங்க நான் வந்து ஓப்பன் போர்ட்டல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெத்தட், அதாவது நீங்க டூ டேஸ் வெயிட் பண்ணி அந்த certificate காப்பி நீங்க வந்து டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிட்ட வந்து இ சேவை பிரான்சைஸ் ஐடி அப்படிங்கிறது அவைலபிலிட்டி இருக்கிறதுனால இந்த அப்ளிகேஷன் நம்பர் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இ சேவை ஹோம் பேஜுக்கு வந்துக்கலாம். இந்த இடத்துல வந்து என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னா இந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஜென்ரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னா அதுல வந்து நெக்ஸ்ட் விண்டோல வந்து சிசி காப்பி, அதாவது சிசி சிசி டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபோர் not ஃபோர்ல இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பாப்பப் வந்து என்னபிள் ஆகும். இந்த இடத்துல வந்து அப்ளிகேஷன் நம்பர், அதாவது நம்ம காப்பி பண்ணோம் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்ல சிசிஏ ஸ்லாஷ் ஆன்லைன் அப்படிங்கிற அந்த நம்பரை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல கால்குலேட் சிசி ஃபீஸ் டீடைல் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க வந்து கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து டிபார்ட்மெண்ட் ஃபீஸ் எவ்வளோ, சர்வீஸ் சார்ஜஸ் வந்து எவ்வளோ, எவ்வளோ டோட்டலாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கேட்பாங்க. ஒரு பேஜுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கணக்கு பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு பேஜ் இருக்கு அப்படின்னா ஒரு பேஜுக்கு வந்து ரெண்டு ரூபாய் மணிக்கு உங்களுக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வரும். அந்த முந்நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸாக வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ண தேவையில்லை. சரிங்களா? இப்போ இந்த இதெல்லாமே கொடுத்து முடிச்சு நீங்கள் சப்மிட் பண்ணினீங்க பண்ணினீங்க போதும். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சென்று இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் சிசின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து ப்ளூ கலர்ல லிங்க் வந்துடும். அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டவுன்லோட் வந்து பண்ணிட்டேன். ஏன்னா மறுபடியும் நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நம்ம ஃபீஸ் வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெமோ காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் சொல்லி காமிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இதெல்லாமே நீங்க டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட் காப்பி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப்ல இருக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஆண்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து இருக்குது. சப்போஸ் நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல நீங்க டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். அதாவது நீங்க ஐம்பது ரூபா பத்திரம் வச்சு நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா பத்திரத்தோட உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கீ கியூஆர் கோடோட உங்களுக்கு இந்த இடத்துல வரும். சரிங்களா? இதை வந்து நீங்க வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க இது வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் தானா அப்படிங்கிற வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா டிஜிட்டலா நம்ம வந்து சைன் பண்ண போறோம். அதாவது கொஸ்டின் மார்க் இருக்கு, இதை வந்து நம்ம வந்து டிக் பண்ண போறோம். ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம வந்து டிஜிட்டலா வந்து கிரீன் கலர்ல நம்ம வந்து டிக் வர வைக்கலாம். அதே மாதிரி நம்ம பண்ண போறோம். இந்த பிடிஎஃப் நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்க சிஸ்டத்துல. சேவ் பண்ணிட்டு உங்க சிஸ்டத்துல கண்டிப்பா வந்து அந்த ஆடப் சாஃப்ட்வேர் வந்து இருக்கணும். அந்த சாஃப்ட்வேருக்கான லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க ஃப்ரீ வெர்ஷனே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பெய்டு வெர்ஷன் வந்து தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல நீங்க டிஜிட்டலா சைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வேலிடேட் சிக்னேச்சர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணி இந்த இடத்துல நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போங்க. இடத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வேலிடேட் சிக்னேச்சர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஷோ சர்டிஃபிகேட், அதாவது சயின்ஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல ஃபோர்த் ஆப்ஷன் வந்து ட்ரஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஆட் டு ட்ரஸ்ட் சர்டிஃபிகேட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணி இந்த இடத்துல ஓகே பண்ணுங்க. அப்படி ஓகே பண்ணீங்க அப்படின்னா ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த டிக் பாக்ஸ் எல்லாமே நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து டிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஓகே அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு இங்கேயும் ஓகே பண்ணுங்க. ஓகே பண்ணிட்டு வேலிடேட் சிக்னேச்சர் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இன்ஸ்டன்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிக் ஆயிரும்.
அதாவது வந்து சர்டிஃபிகேட்டட் காப்பியை ஆன்லைனில் மிஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் பேங்க்ல வந்து லோனுக்கு வா லோன் வாங்குறதுக்காக பேங்க்ல போயிட்டு அடமானம் வச்சிட்டீங்க, எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து கரண்ட்டாக ஃபர்தர் யூசேஜுக்கு வந்து எனக்கு இந்த காப்பி வந்து தேவைப்படுது, கலருக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் வருது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.